தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் மிகவும் நேர்த்தியாக சுத்தமாக நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் எவ்வாறெல்லாம் புரட்டாசி வந்தால் இறைவனை வழிபடுவதும் ஆலயங்களிற்கு செல்வதும், குறிப்பாக விஷ்ணுபரமான ஆலயங்களிற்கு perumal ஆலயங்களிற்கு செல்வதும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு நியதியாகும். ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும், என்ன காரணம் என்றால், கலவு வெங்கடநாயகா என்று புராணங்கள் கூறுகின்றன. கலியுகத்தில் நம்மை காப்பவன் யார் என்று கேள்வி வரும்பொழுது, கலியுகத்தில் நம்மை காப்பதற்காகவே நம்முடைய திருமலையிலே வெங்கடேசனாக இறைவன் நிற்கின்றான் என்று அவன் தோன்றிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஆகவே இந்த புரட்டாசி மாதத்திற்கு பெருமாளினை வழிபடுவது என்பது மேலும் ஒரு ஏற்றமாக விளங்குகின்றது. இந்த புரட்டாசி தோறும் அல்லது புரட்டாசி சனிக்கிழமைகள் ஸ்திரவாரம் என்று பெயர். சாதாரணமாகவே சனிக்கிழமை என்றாலே நாம் அனைவரும் இறைவனை ஹரிரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுவதே நம்முடைய பண்டைய வழக்கமாகும். அவ்வாறு அதுவும் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் நம்மை காக்க வேண்டி, நாம் நம்மை நீங்காத செல்வம் என்று நிறைந்து இருப்பதற்காகவே நாம் இறைவன் ஹரியினை பெருமாளினை வழிபடுகின்றோம். அவ்வாறான ஒரு வழிபாட்டினால் இறைவன் எதையெல்லாம் கொடுப்பான்? நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் போக்கி நம்முடைய இல்லத்தில் எங்கும் வாழையடி வாழையாக செல்வங்களை, மக்கட் செல்வங்களை வழங்கி அந்த குழந்தை பெருமக்கள் அனைத்தும் அனைத்து விதமான கல்விகளிலும் கேள்விகளிலும் அனைத்து விதமான படிப்புகளிலும் சாலச் சிறந்தவர்களாக சான்றோர்களாக விளங்கச் செய்வான் என்று கூறுகின்றது. ஆகவே புரட்டாசி சனிக்கிழமை என்பது நம்முடைய சாஸ்திரத்தில் நம்முடைய பண்டைய கால வழிபாட்டில் விரதம் இருந்து இறைவன் ஹரியினை, இறைவன் பெருமாளினை, இறைவன் மகாவிஷ்ணுவனை வழிபட வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கூறியுள்ளனர். புரட்டாசியில் திருவோணத்தில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்திலேயே இறைவன் வெங்கடேசன், ஸ்ரீனிவாசன், வெங்கடாஜலபதி தோன்றி நம் அனைவரையும் காப்பதற்காக இன்று வரை திருமலையில் இருக்கின்றான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே தான் இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக இறைவன் ஹரியினை வழிபட்டு நாள்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணங்களோ அல்லது அவருடைய கோவிந்த நாமங்களோ அல்லது 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து ஏதோ ஒரு ஸ்லோகங்களோ ஒரு பாட்டுக்களோ நாம் பாராயணம் செய்து அவனுடைய அருளினை பெற்று இந்த purattasi மாதத்தில் ஏற்படக்கூடியதான பலவிதமான தடைகளையும் பலவிதமான இடர்களிலும் இருந்தும் அவனுடைய அருளினால் நியமமாக நியதியாக நாம் அனைவரும் இறைவனை வழிபடுகின்றோம். தற்பொழுது தற்காலத்தில் அதில் எந்த விதமான ஒரு தவறும் இல்லை. ஆனால் ஒரு நியதிப்படி வழிபடுகின்றோமா என்று கேட்டால் அது சற்று கேள்விக்குறியாகவே உள்ளது. மனம் போல நாம் இறை ஆலயங்கள் செல்கின்றோம். நன்றாக நாம் இன்றும் கிராமங்களில் இருக்கின்றது இந்த வழக்கம். சாதாரணமாக அசைவங்களை உண்டால் அன்றைய தினம் ஆலயங்களிற்கு செல்ல மாட்டார்கள். ஆலயங்களிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தினாலேயே நம்முடைய முன்னோர்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து வந்தனர். காலத்தில் அழகாக அவர்கள் சரீரம் உடம்பானது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான சுத்த சாத்வீகமான சைவ உணவையே உண்டு இறை வழிபாடினை செய்வார்கள். அவ்வாறெல்லாம் இன்று நம்மால் இருக்க முடிகின்றதா என்றால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே. ஆகவே குறைந்த அளவிற்காகவாவது இந்த purattasi மாதத்தில் 30 நாட்களும் நம் உடம்பு ஏற்கக்கூடியதான ஒரு உணவினை நாம் உண்டு, ஒரு உணவினை நாம் ஏற்று அதன் மூலமாக இறைவனை நாம் வழிபட்டு நல்ல மனத்துடன், ஏன் நம்முடைய ஆகாரத்திற்கும் நம்முடைய சாப்பாட்டிற்கும் நம்முடைய மன சிந்தனைகளிற்கும் பலவிதமான தொடர்புகள் உள்ளதாக நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால்தான் இந்த purattasi மாதத்தில் நமக்கு ஆகார நியமத்தினை பெரியவர்கள் வைத்தார்கள். உண்ணா நோன்பிருந்து ஒருவேளை உண்டு ஒருவேளை நீர் அருந்தி நாம் இறைவனை வழிபட வேண்டும். ஏக மனதாக, ஒரே மனதாக, ஒரே சிந்தனையுடன் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் வைத்தார்கள். ஆகவே இந்த purattasi மாதத்தில் நம்மை காக்கும் கடவுளான ஹரியினை வழிபட்டு அனைத்து விதமான செல்வங்களையும் நாம் இந்த purattasi மாதத்தில் பெறுவோமாக. நன்றிகள்.